ஹாய் ஹலோ, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க Ishana Neelakandan நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தியாயம் 15. இதோ இரவு நேரம் அனைவரும் சிங்கப்பெருமாள் வீட்டை அடைந்தார்கள். வெளியில் ஒரு மாமரம் இருக்க அதன் அடியில் வண்டியை நிறுத்த தன் தோளில் தொங்கிக் கொண்டிருந்த யஷ்வியை, ஏ எழுந்திரு யஷ்வி, வீடு வந்துடுச்சு என்று எழுப்ப தெய்வானை முதல் ஆளாக இறங்க சிங்கப்பெருமாள் தங்கையை பார்த்தவுடன் மக்களை மறந்து, வாமா வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க வாங்கம்மா என தெய்வானை, திருமூர்த்தி, ஜெயவேல், செண்பகம், அகிலாண்டேஸ்வரி அனைவரையும் வரவேற்றார். எங்க மாப்பிள்ள ராமசாமி அண்ணா வரலையா என்று கேட்க, இல்லை, அவங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க என்றார் திருமூர்த்தி. தெய்வானை வீட்டிற்கு கனகம் வரவில்லை என்று விட செண்பகமும் அகிலாண்டேஸ்வரியும் வேண்டா வெறுப்பாக வந்தார்கள். அப்போது வெளியே வந்த வெள்ளாயி, ஏன் தெய்வானை எப்படிடி இருக்க என்று கேட்க, நல்லா இருக்கேன் பெரியம்மா என சந்தோஷமாக அவர் கைப்பிடித்து சொன்னார். இங்கு நல விசாரிப்பு முடிவதற்குள் தூங்கிக் கொண்டிருந்த யஷ்வி, விஷாகன், உஷா மூவரையும் எதித் உதவியுடன் எழுப்பி கூட்டிக் கொண்டு வந்தான் தீர்த்தன். ஹே ஓல்டு லேடி, நீ இன்னும் தூங்கலையா என்று யஷ்வி கேட்க, பாருடா அக்கறைய, பட்டணத்துக்கு போனோனே என வெள்ளாயி அதிசயப்பட, நீ தூங்கி இருப்ப, உன்னோட இந்த டிராமா எல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைன்னு தான் நைட் நேரம் வந்தோம், இல்லாட்டி கொஞ்சம் நேரமாவே வந்திருக்க மாட்டோமா, ஆனா உன் மூஞ்சில தான் முழிச்சிட்டு வீட்டுக்குள்ள போகணும்னு இருக்கு என்று யஷ்வி வருத்தம் போல சொல்ல, அடியே என்னடி இது பேச்சு என குமுதவள்ளி அதட்ட சிங்கம் பெருமாள், இப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா பாப்பா என்றார். அதற்குள் வெள்ளாயி, அதானே என்னைக்கு எருமத்தோலு வெள்ளையா இருந்திருக்கு, ஏவளாச்சும் திருந்துறதாச்சும் என்று நொடித்த வெள்ளாயி, ஏண்டி தேவா, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? ஏற்கனவே உனக்கு மாமியார் தொல்லை, ஓபடியா தொல்லை, நாத்தனார் தொல்லைன்னு ஓஞ்ச பாடு இல்ல, இப்போ எங்கேயோ போற மாரியாத்தா என் மேல ஏறாத்தாங்கிற கணக்கா இந்த வாயாடிய புடிச்சு உன் மவனுக்கு கட்டி வச்சிருக்க, இந்த தொல்லையையும் உன் தலையில போட்டுக்கிட்டியே என்று சொல்ல அகிலாண்டேஸ்வரி, செண்பகம், யஷ்வி மூவரும் முறைக்க சிங்க பெருமாள் எங்க திரும்பவும் பிரச்சனை வருமோ என்று, அம்மா என்ன பேசுற நீ என்று அதட்ட, போடா போக்கத்தவனே, நான் என்ன பொய்யா சொன்னேன், உண்மைதானே சொன்னேன் என்றார். நீ ஒரு உண்மையை சொல்ல வேணாம், உள்ள போ என்று சிங்கப்பெருமாள் சத்தம் போட செண்பகம், இதுதான் எங்களுக்கு கொடுக்கிற மரியாதையா என்று ஆரம்பிக்க தெய்வானை கலக்கமாக அண்ணனை பார்த்தார். அம்மா பேசினதுக்கு நான் என்று பேசிக் கொண்டிருக்கும் போதே அப்பா என்று யஷ்வி கத்த யதித்தும் ஏதோ சொல்ல வர யஷ்வி கத்தியதை பார்த்து நிறுத்தியிருந்தான்.
எவ்வளவு நேரம் வெளியே நிற்கிறது, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, இதுக்கு மேல நிற்க முடியாது என்று சொன்னவள் அவர் பேசும் முன்பு வாங்க போவோம் என்று தீர்த்தன் கை சந்தை பிடித்து இழுத்து சென்றாள். அவனும் அவள் பின்னே போக குட் நைட், காலையில மீட் பண்ணலாம் என்று கத்தி சொன்னவள் அவளுடைய அறைக்கு சென்று பிறகு அவனை உள்ளே விட்டு தாளிட்டு கொண்டாள். கதவின் ஓரம் காதை வைத்து என்ன பேசுவார்கள் கேட்டுக்கொண்டிருக்க தங்கியின் செயலை சட்டென்று புரிந்து கொண்ட எதித், ஆமா ஆமா டயர்டா இருக்கு, பாவம் பிரதாப் மாமா நிறைய நேரம் வண்டி ஓட்டினாரு, வாங்க மாமா என்று பிரதாப் லக்கேஜை தூக்கி, அக்கா வாங்க உங்க ரூமை காண்பிக்கிறேன் என்று சொன்னவன் விஷாகனை பார்த்து, டே நீ ஆதர்ஷ் மாமாவையும் அக்காவையும் உள்ள அழைச்சிட்டு என் பின்னாடியே வா என்று இவர்களை இழுத்து சென்றான். விஷாகன் அவன் சொன்னதை அப்படியே செய்ய கார்த்திகா முறுக்கிக் கொண்டாலும் இருந்த சோர்வில் அவர்கள் பின் சென்றாள். இரு ஜோடிகளுக்கு இரண்டு அறையை காண்பித்து விஷாகனை கூட்டிக் கொண்டு தன் அறைக்கு வந்து தாழ் போட்டான். அப்பாடா, ஒரு வழியா தப்பிச்சோம், இல்ல உங்க பாட்டியும் பெரியம்மாவும் மறுபடியும் வேனை ஏத்தி கூட்டிட்டு போயிருக்கோங்க என்றான் பெருமூச்சுடன். அதைத்தான் அங்கே செண்பகத்தின் எண்ணமாக இருந்தது. இப்படியே கிளம்பலாம்னு பார்த்தா குட்டையை குழப்பிட்டா இந்த குள்ளச்சி என்று மனதுக்குள் வறுத்தெடுக்க சிங்கப்பெருமாள், சின்ன பிள்ளைங்கள அதான் அசதியில தூங்க போயிருச்சுங்க, நீங்க எல்லாரும் வாங்க என்று சொல்ல வேண்டா வெறுப்பாக அனைவரும் சென்றார்கள். வீடே அமைதியாகி விளக்கு அணைக்கும் வரை கதவிலே காதை வைத்து கொண்டு இருந்தவள், சப்பா இந்த ஒரு குடும்பத்தை சமாளிக்க எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு, ஒரே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் படுற கஷ்டம் இருக்கே கணேஷா என்று வாய்விட்டு புலம்பினாள். தீர்க்கன் அவளையே தீர்க்கமாக பார்த்து கொண்டிருக்க அப்போது அவனை திரும்பி பார்த்தவள், ஹிஹிஹி நீங்க என்ன தூங்கலையா என்று கேட்க அவனிடம் அசைவில்லை. இவன் என்ன வெறப்பா நிக்கிற போலீஸ் மாதிரி இருக்கான் என்று உள்ளுக்குள் நினைத்தவள், என்னாச்சு என்று கேட்க, ஏன் கையை பிடிச்செழுத்த என்று ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்க, என்ன கையை பிடிச்செழுத்த என்று யஷ்வி திருப்பி கேட்க, வெளியே நிற்கும் போது கையை பிடிச்சு இழுத்தியே என்று அவன் ஞாபகப்படுத்தி கூற, என்ன கையை பிடிச்செழுத்த என்றாள். அவளின் வடிவேல் யுக்தி புரிந்துவிட இதற்கு மேல் அவளிடம் பேசுவது வீண் என்று அமைதியாக சென்று படுத்துவிட, பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு என மனதுக்குள் நக்கல் அடித்தவள் அவன் கட்டிலில் படுத்திருக்க உடனே கீழே பாய் விரித்து இவள் படுத்துவிட நொடியில் தூங்கியும் விட்டாள். அவள் தூங்கும் வரை அசையாது இருந்தவன் அவளை திரும்பி பார்த்தான். அவளை தலை முதல் கால் வரை பார்த்தான். குழந்தை பருவத்திற்கும் குமரி பருவத்திற்கும் இடையிலான பருவம். அவன் வயது 30 தொட்டு இருந்தாலும் தன்னை விட 13 வயது சிறிய பெண் மீது தோன்றும் ஈர்ப்பை நிச்சயம் அவனால் தடுக்க முடியவில்லை. அழகான பின்னலிட்ட தலைமுடி வளைந்து நெளிந்து இடையை தாண்டி நீண்டு கொண்டிருந்தது. பார்ப்பதற்கு அழகான பாம்பு போல் இருந்தது. அவளின் குதிக்கால் பாதம் சிவந்து பச்சிளம் குழந்தையின் பாதத்தை ஒத்தி இருந்தது. அவள் மைவெளியில் ஆரம்பித்த அவன் பயணம் அவளின் பாத சுண்டு விரலில் வந்து நின்றது.
என்ன பண்ணிட்டு இருக்க தீத்தன்? அவ சின்ன பொண்ணுடா, அவளுக்கான வயசு வரணும். அதோட அவளோட யூஜி டிகிரியாச்சும் அவ முடிக்கணும். பிறகுதான் எல்லாம். அவ சின்ன பொண்ணு, அவ மனசை கலைக்க கூடாது என்று திடமாக முடிவு எடுத்தவன் மறுநொடி அவளை பார்க்காமல் மறுபக்கம் திரும்பி படுத்தான். மனைவியின் நினைவுகளோடு சுகமான நித்திரையில் ஆழ்ந்தான். மறுநாள் பொழுது விடிந்த பிறகுதான் எழுந்தார்கள். முதலில் எழுந்த தீர்த்தன் தன்னை ரெஃப்ரெஷ் செய்து கொள்ள அந்த அறையில் பாத்ரூம் தேட, அது கிராமத்து வீடு என்பதால் பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் வெளியில்தான் இருந்தது. என்னடா ரூம் இது, ஒரு பாத்ரூம் கூட காணோம் என்று நினைத்தவன் அவசரம் தாங்காமல் வெளியே வர அதே அவசர கதியில் இரண்டு பேர் சுற்றி கொண்டிருந்தார்கள். அது வேறு யாருமில்லை, ஆதர்ஷ் மற்றும் பிரதாப் தான். ஆதர்ஷ், பாட்டி இங்க டாய்லெட் எங்க இருக்கு என்று வெள்ளாயிடம் கேட்க, அவரோ அப்படின்னா என்று கேட்க, ஆதர்ஷ் பின்னால் நின்ற பிரதாப், விளங்கிரும், நல்ல ஆளை புடிச்சு பாரு கேட்க என்று திட்டியவன், இந்த சிங்கம் எங்க போயிட்டாரு என்று புலம்பினான். ஆதர்ஷ், யாருடா சிங்கம் என்று கேட்க, வேற யாரு, தீத்தன் மாமனாரு தான் சிங்கம் என்று சொல்ல, நீ இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்த நான் அசிங்கம் பண்ணிருவேன், முதல்ல இந்த பாட்டிக்கிட்ட டாய்லெட்டுக்கு தமிழ்ல சொல்லுடா என்றான். பாட்டி இங்க கழிப்பறை எங்க இருக்கு என்று தூய தமிழில் கேட்க, அப்படின்னா என்று பாட்டி கேட்க, சுத்தம் என்றான் பிரதாப். ஆதர்ஷ், எனக்கு என்னமோ பாட்டி நம்மளை பழி வாங்குதுன்னு தோணுதுடா, நம்ம குடும்ப பகையை மனசுல வச்சு இப்படி பண்ணுதோ என்று கேட்க, இவன் வேற என்னை டார்ச்சர் பண்றானே என வாய் விட்டு புலம்பினான் பிரதாப். அப்போது அங்கே வந்த தீத்தன், பாட்டி இங்க குளிக்கிறதுக்கு காலையில போறது எல்லாம் எங்க போறதுன்னு கேக்குறாங்க இவங்க ரெண்டு பேரும் என்று சொல்ல, ஆட குளியலற கக்கூஸ் தானா இம்புட்டு நேரம் ஏதேதோ புரியாம கேட்டீங்க, சரியான கோட்டி பயலுக தான் என்றவர், பின்காட்டுல வடக்குல குளியலறை இருக்கு, வெளியில தொட்டி கட்டி இருக்கும், கிழக்குல கக்கூஸ் இருக்கு என்று சொல்ல, அப்பாடா என்று தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓட்டம் பிடித்தார்கள். தம்பிகள் இருவரையும் முந்திவிட்டு முதல் ஆளாக உள்ளே நுழைந்த பிரதாப் போன வேகத்தில் ஆ என்று அலறி அடித்து வெளியில் வந்தான். என்னடா என்று கேட்க, டே உள்ள பாம்பு புத்து இருக்குடா என்று சொல்ல, என்னடா சொல்ற என்று கேட்க, போய் பாருங்கடா அந்த வசந்த மாளிகைய என்றான் கடுப்பாக. தீர்த்தன் ஆதர்ஷ் கதவை திறந்து எட்டி பார்க்க உள்ளே ஒரு இத்து போன மக்கும் ஒரு நெளிந்த வாளியும் ஒரு துருப்பிடிச்ச பைப்பும் இருந்தது. ஒரு ஆள் மட்டுமே உள்ளே இருக்கும் அளவில் தான் இடம் இருக்க மிச்ச இடத்தை பாம்பு புத்து ஆக்கிரமித்து இருந்தது. அதை பார்த்து நொந்து போன அண்ணன் தம்பி மூவரும், பேசாம வெளியில ரூம் எடுத்து தங்கிட்டு பூஜை நேரத்துக்கு வந்திருக்கலாம் என்று ஆதர்ஷ் சொல்ல, பிரதாப், எல்லாம் இவனால வந்ததுடா என்று தீர்த்தனை பார்த்து சொன்னான். அவர்கள் இருவரின் அவஸ்தை உணர்ந்து, சாரி ப்ரோ என்று தீர்த்தன் மன்னிப்பு கேட்க, விடுடா வா, பேசாம வீட்டுல சொல்லிட்டு வெளியில போயிட்டு வருவோம், அந்த ராட்சசி வேற அதை பார்த்தா என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா, ஏற்கனவே ஹனிமூன் கேன்சல் பண்ண கோவத்துல இருக்கா என்று ஆதர்ஷ் சொல்லி இருவரையும் அழைத்து சென்றான். அப்போது வழியில் கையில் துண்டு சோப்புடன் விஷாகனும் எதிர்த்தும் வர, எங்கடா போற என்று பிரதாப் கேட்க, குளிக்க பம்பு செட்டுக்கு போகிறோம் அண்ணா, நல்லா இருக்கும்னு எதிர்த்து சொன்னான் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே, டே இருங்கடா நானும் வரேன் என்று யஷ்வி ஓடி வர தீர்த்தனுக்கு கண்மண் தெரியாத கோபம் நொடி பொழுதில் வந்தது.
எது தீத்தனை சமாதானம் செய்ய வேண்டி, அது மாமா பம்பு செட்ல நிறைய ஊர் பொண்ணுங்களும் குளிப்பாங்க என்று சொல்ல மறு வினாடி, அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு போறீங்க என்று குத்திட்டியாக கேள்வி கேட்க மானசீகமாக தலையில் அடித்தான் விஷாகன். டே தடி மாடுங்களா, ஐடியா கொடுத்த என்னையே கழட்டி விட்டுட்டு வரீங்க என்று திட்டியவள், ஏண்டா பங்கு, நான் தானே உனக்கு எங்க ஊர் பொண்ணுங்க கூட கடலை போட ஹெல்ப் பண்றேன்னு சொன்னேன், நீ கூட இந்த செம் ரெக்கார்டு முழுசா எழுதி தரேன்னு சொன்ன, இப்போ டீல விட்டுட்டு போற என்று விஷாகனுடன் சண்டை பிடிக்க நாசமா போச்சு என்று முனகியவன் பயத்துடன் தீத்தனை பார்த்தான். அவன் அவர்கள் இருவரையும் முறைத்து கொண்டிருக்க ஆதர்ஷனோ, டே உங்க பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கோங்க, இங்க டாய்லெட் இல்லையாண்டா, அங்க என்னமோ பாம்பு பொந்த கட்டி வச்சு டாய்லெட்னு சொல்றீங்க என்று அவசரமாக கேட்க எதித், மாமா அங்க குளியல் அறையிலே வெஸ்டர்ன் இருக்கே என்றான். அப்புறம் ஏண்டா உங்க பாட்டி இதை காண்பிச்சுச்சு என்று பிரதாப் அதிர்ச்சியாக கேட்க, அதுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்னு தெரியாதாண்ண, அத ஸ்டூல்னு நினைச்சிருக்கு என்றான் எதித். இப்பயாச்சும் சொன்னீங்களே என்று ஆதர்ஷ் பிரதாப் வேகமாக குளியலறை நோக்கி செல்ல தீத்தன் விஷாகனையும் யஷ்வியையும் முறைத்தான். அண்ணா என்று விஷாகன் இழுக்க, வீட்டுல குளிக்கலாம் விஷு என்று தீத்தன் சொல்ல அப்போதுதான் அவனை பார்த்தவள், ஆஹா இப்போ மண்டை மேல உள்ள கொண்டைய மறந்துட்டேனே, இவர் இருக்கிறது மறந்துட்டு எல்லாம் உளறிட்டேனே, ஜாரி பங்கு என்று விஷாகனை பார்த்து சொல்ல விஷாகன் எதித் இருவரும் அவளை கண்களால் எரித்து கொண்டிருந்தார்கள். எப்படி எப்படி ரெக்கார்ட் நோட் மாற்றி எழுதி கொடுப்பீங்களா? இந்த தடவை ஹேண்ட் ரைட்டிங் டெஸ்ட் வச்சு தான் அந்த ரெக்கார்டை எடுத்துப்போம், அதனால ஒழுங்கா இருக்க வழியை பாருங்க என்று மிரட்டி விட்டு செல்ல, ஆஹா நொடிக்கு ஒரு முறை மங்குனி அமைச்சர்னு நிரூபிக்கிற யஷ்வி என்று விஷாகன் திட்ட, ஜாரிடா நட்பு என்றாள். யதித், சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், இனி பம்பு சட்டு போக முடியாது என்று சொல்ல, இவர் சொன்னா நம்ம கேட்கணுமா என்று யஷ்வி கேட்க, இன்னைக்கு நீங்க வரீங்களோ இல்லையோ நான் போறேன் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே குமுதவள்ளி, இங்கேயா நிக்கிற, வாடி உன் புருஷனுக்கு காஃபி கொடு என்று சொல்ல, ஏமா விடுமா நான் பம்பு செட்டு போறேன் என்றாள். எடு விளக்க மாத்த, நீ வீட்டை விட்டு இன்னைக்கு வெளியில காலை வையே, ரெண்டு காலையும் உடைச்சு அடுப்புல போடுறேன் என்று சொல்ல காலை தரையில் உதைத்து விட்டு அவர் இழுத்த இழுப்புக்கு சென்றாள். அப்பாடா ஒரு தொல்லை ஒளிஞ்சிருச்சுடா என்று சொன்ன எதித் விஷாகனை அழைத்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் பம்பு செட்டிற்கு சென்று விட்டான். டே அண்ணனுக்கு தெரிஞ்சா திட்டுவார்டா என்று சொல்ல, அதெல்லாம் தெரியாது, இப்பதான் இந்த இடத்தை என்ஜாய் பண்ண முடியும் வா என்று பம்பு செட்டில் கொட்டும் நீரில் தலையை விட்டு சொர்க்கமாக மிதந்தார்கள். இந்த வெயிலுக்கு செம்மையா இருக்குடா என்று விஷாகன் சொல்ல, அங்கு ஒருத்தியோ இவர்கள் இருவரையும் எண்ணி புகைந்து கொண்டிருந்தாள். எல்லாம் அந்த வாத்தியால வந்துச்சு, எப்ப பாரு ரிங் மாஸ்டர் மாதிரி அதை செய் இதை செய்ன்னு பாடா படுத்துறது. ஓய் வாத்தி, உன் கிரைம் ரேட் கூடிக்கிட்டே இருக்கு, இப்படியே போனா உனக்கு ஸ்ட்ரெயிட்டா பாளையங்கோட்டை ஜெயில் தாண்டி என்று ஜம்பமாக புலம்பிவிட்டு திரும்ப அவளை முறைத்து கொண்டு நின்று இருந்தான் அவள் உள்ளம் கவரா கள்வனும் கணவனுமானவன். அத்தியாயம் 16.
எல்லாம் இந்த வாத்தியால வந்துச்சு. எப்ப பாரு ரிங் மாஸ்டர் மாதிரி அதை செய் இதை செய்ன்னு பாடப்படுத்துறது. சரியான முசுடு, ஜிஞ்சர் ஈட்டிங் மங்கி. ஒய் வாத்தி, உன் கிரைம் ரேட் கூடிக்கிட்டே இருக்கு. இப்படியே போனா உனக்கு ஸ்ட்ரெயிட்டா பாளையங்கோட்டை ஜெயில் தாண்டி என்று ஜம்பமாக புலம்பிவிட்டு திரும்ப அவளை முறைத்து கொண்டு நின்று இருந்தான் அவளுடைய ஆராதனைக்கு உரியவன். அவனை பார்த்து ஜெர்க்காகி தன்னை சமாளித்து, மகாபிரபு நீங்களா என்று கேட்க அவளை முடிந்த மட்டும் முறைத்தவன், அடிங்க ஆள் இல்லாட்டி வாத்தி ரிங் மாஸ்டர்னு சொல்றது, ஆளை பார்த்தா மகாபிரபுவா உன்ன என்று அவளை துரத்த, ஐயோ பிச்சுக்கொடி யஷ்வி என்று ஒரே ஓட்டமாக ஓடினாள். அங்கே இங்கே ஓடி அவள் அறைக்குள் சென்றுவிட அவளின் பின்னே வேகமாக வந்து அறையில் நுழைந்தவன் அந்த அறையை சுற்றி நோட்டம் விட ஆள் இருப்பது போல் இல்லாமல் அமைதியாக இருந்தது. கதவை தாழிட்டவன் அறையை சுற்றி கண்களை சுழற்றினான். கட்டில் அடியில் இருக்கிறாளா என்று பார்த்தவன் அங்குள்ள அலமாரியை திறந்து பார்த்தான். எங்கேயும் இல்லாமல் சுற்றி சுற்றி தேட கதவில் சாய்ந்து வைத்திருந்த பாயை பார்த்தான். அது சற்று வித்தியாசமாக தெரிய அதன் அருகே செல்ல உடனே கண்டுபிடித்து விட்டான். பாய்க்குள் தன்னை சுற்றி கொண்டு பதுங்கி நின்ற யஷ்வியை பாயோடு சேர்த்து தூக்கியவன், ஏய் எதிர் சொல்ற மாதிரி நீ உண்மையிலேயே வெள்ளெலி தாண்டி. என்ன சொன்ன என்ன சொன்ன? முசுடு ஜிஞ்சர் ஈட்டிங் மங்கியா? மேடம் எங்களை பாளையங்கோட்டை ஜெயில போடுறத பத்தி பேசுறீங்க. அங்க இருக்கிறது யாரு? உங்க மாமனா மச்சனா சொல்லுங்க என்று ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்க, ஹிஹிஹி நான் உங்களை சொல்லவே இல்லை, நான் சொன்னது விஷாகன, காட் ப்ராமிஸா என்று அவன் தலையில் அடிக்காத குறையாக சத்தியம் செய்தாள். அவன் தூக்கி இருந்ததில் பாய்க்குள் இருந்ததினால் அவளால் கை கால்களை அசைக்க முடியவில்லை. அதனால் அவனிடம் அமைதியாக பேசினாள். ஆனா நீ வாத்தின்ல திட்டுன என்று பதில் கேள்வி கேட்க, சரியான பாம்பு காது என்று முணுமுணுத்தவள், அப்படியா சொன்ன என்று அவனிடமே கேட்டாள். ம் ஆமா என்று சொல்ல, நீங்க என்ன முதல்ல இறக்கி விடுங்க, இது என்னன்னு நம்ம பேசி டீல் பண்ணுவோம் என்று சொல்ல, உன்னை எப்படி நம்புறது என்று கேட்க, ஹிஹிஹி I'm your wife, so please believe மீயா என்று டீசெண்டாக கெஞ்ச, போனா போதுன்னு இறக்கி விடுறேன், ஓட பார்த்த காலை உடைச்சிருவேன், அதையும் சொல்லிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவளை தரையில் விட்டான். தரையில் கால் பட்டதும் மீன் என துள்ளியவள் கண்ணுமைக்கும் நொடியில் அவனை தள்ளிவிட்டு ஓட பார்க்க பாய் தடுக்கி அவன் மேல் விழ இருவரும் கீழே விழுந்தார்கள். சொன்ன பேச்சை கேட்க மாட்டல நீ என்று திட்ட, சாரி சாரி இனி இப்படி என்று மீண்டும் ஒரு பிரசங்கத்தை ஆரம்பிக்க அவள் வாயில் கை வைத்து பொத்தியவன், எழுந்திரு யஷ் என்றான். அப்போதுதான் அவள் இருக்கும் நிலையை உணர்ந்து கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. அவள் போட்டிருந்த லாங் ஸ்கர்ட் முட்டிக்கு மேல் சுருண்டு போய் கிடக்க அவனின் ஷார்ட்ஸ் அணிந்திருந்த ரோம கால்களை உரசி அவளின் நிலையை தெளிவாக விளக்கியது.
பெண்ணவள் பதறி எழப்போக அவளின் வெண்ணிற இடைகளை சுற்றி ஆனவன் கரம் கொடியென பரவ அதில் ஏகத்திற்கும் பெண்ணவள் இதயம் துடிக்க கண்கள் அதிர்ச்சியில் மேலும் விரிந்தது. இருவரின் இடைவேளை குறைந்தது என்பதை விட குறைத்தான் என்பதே சால சிறந்தது. அதிலும் பெண்ணவள் இடையில் கொடியென படர்ந்த கரம் இரும்பென அவளை தன்னோடு இறுக்கியதில் பெண்ணவள் தாய்மொழியை கூட மறந்து காட்டினில் துளைந்தது போல் விழித்தாள். அவளை மேலும் சோதிக்க எண்ணி வெளிப்பார்வையில் மயங்கியிருந்தவன், ஷல் I kiss you Yash என்று கேட்க அவள் எச்சில் கூட்டி விழுங்கியது அந்த நிசப்தமான அறையில் கேட்டது. அவன் அவள் இதழ்களில் ருசியை அறிந்திடும் நோக்கில் மேலும் முன்னேற அவர்கள் அறை கதவு படபடவென தட்டப்பட்டது. அதில் தன்னிலை மீண்டவர்கள் வேகமாக விலகி சென்ற கதவை திறக்க அங்கே யதித் இருவரையும் முறைத்து கொண்டிருந்தான். என்ன யதித் என்று தீர்த்தன் கேட்க, அவளுக்கு இது கல்யாணம் பண்ற வயசுல சூழ்நிலை காரணமா நடந்த கல்யாணம் இது. அவ படிக்கணும், படிக்கிற பொண்ணை இனி தனியாலாம் ரூம்ல கூட்டிட்டு போய் வச்சுக்காதீங்க என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னவன் வா என்று யஷ்வியை கைப்பிடித்து இழுத்து சென்றான். அவன் சொன்னது கோபம் வந்தாலும் அதன் பின்னிருக்கும் யஷ்வியின் நலனை புரிந்து கொள்ள முடிந்தது. அவள் சிறு பெண், இவ்வாறு நடந்து கொள்வது தவறு என்பதை உணர்ந்தவன் இனி அவளை விட்டு விலகி இருக்க வேண்டும், அவளின் படிப்பு முடியும் வரை எந்தவித தொந்தரவும் செய்யக்கூடாது என்று மனதுக்குள் உறுதியாக நினைத்தான். அங்கு யஷ்வியோ எதிர்த்திடம் டோஸ் வாங்கி கொண்டிருந்தாள். அவளை அரை மணி நேரம் வெச்சு செய்தவன், இத பார், இனி அவர் இருக்க பக்கம் தலை வச்சு படுத்தா நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று மிரட்டி விட்டு சென்றான். அதன் பின் யஷ்வி தீர்த்தன் இருந்த பக்கம் ஒரு பெரிய கும்பிடாக போட்டுவிட்டாள். செண்பகம் அகிலாண்டேஸ்வரிக்கு அங்கிருப்பது பிடிக்கவில்லை என்றாலும் தீர்த்தனுக்காக அமைதியாக இருந்தார்கள். அதிலும் வெள்ளாயி பாட்டியின் பேச்சிற்கு பயந்தே கார்த்திகா கூட ஏதும் கலகம் செய்ய நினைக்காமல் அமைதியாக இருந்தாள். சாமிக்கு பூஜை செய்துவிட்டு அனைவரும் சாப்பிட அமர அங்கிருந்த பெரியவர், பொண்ணு மாப்பிள்ளை ஒன்னா உட்காருங்க என்று சொல்ல எதி தந்த பெரியவரை முறைத்துவிட்டு தீர்த்தன் அருகில் இருந்த யஷ்வியின் மறுபுறம் அமர்ந்தான். தீர்த்தன் அருகில் விஷாகன் அமர, ஹாய் நட்பு என்று யஷ்வி சொல்ல, ஹாய் என்று மெல்லிய குரலில் சொன்னான். தீர்த்தன் அருகில் இருப்பதனால் அமைதியாக சொல்ல, ஓ, அண்ணனை பார்த்த உடனே அடக்க ஒடுக்கம், எனக்கு இந்த அடக்க ஒடுக்கம் ரொம்ப பிடிச்சிருக்கு பங்கு என்றாள். அவன் பேர் விஷாகன், அதை சொல்லி கூப்பிடு என்று தீர்த்தன் அழுத்தம் திருத்தமாக சொல்ல, என்ன பேர் இது, விசா பாஸ்போர்ட்டுன்னு என்று சொல்ல, ரொம்ப கேவலமா இருக்கு உன் காமெடி, சிரிப்பு வரல என்று அசிங்கப்படுத்தினான். என்ன பங்கு இதெல்லாம் என்று கேட்க, ஐயோ வாயை மூடாம நான் ஸ்டாப்ல பேசிக்கிட்டே இருக்காளே என்று மனதுக்குள் அலறினான் விஷாகன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அப்படியே கூப்பிடுற, இன்னொரு தடவை கூப்பிட்டா சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், பிஹேவ் லைக் என்ஜினியர் என்று திட்டிவிட்டு சாப்பிட ஆரம்பிக்க அவளும் வாயை கொணட்டி வக்காலம் காண்பித்து விட்டு சாப்பிட ஆரம்பித்தாள். சோறு வைத்து குமுதவள்ளி சாம்பார் ஊத்த, எனது சோத்துல சாம்பாரா என்று அதிர்ச்சியில் கத்தியவள், என்ன மம்மி இது, கருப்புசாமி போய் ஏமாத்துற என்று கேட்க, ஹேய், உங்க வீட்டில் உள்ளவங்க சைவம் தான் விரும்பி சாப்பிடுவாங்களா? அதான் அப்பா அடுத்த முறை கெடா வெட்டி நாம சமைச்சுக்குவோம், இந்த முறை பண்டாரத்துக்கிட்ட கொடுக்க சொல்லிட்டாரு என்று சொல்ல, டே அண்ணா என்னடா இதையெல்லாம் நீ தட்டி கேட்க மாட்டியா என்று கேட்க அவனோ அவளை முறைத்து விட்டு சாப்பிட ஆரம்பித்தான். அவள் ஒருத்தி மட்டும் தொண்டை கிழிய கத்தி கத்தி கறி சோறு கறி சோறு என்று கத்தினாலும் யாரும் கண்டு கொள்ளவில்லை. இதில் அவனை மேலும் வறுத்து செய்ய வெள்ளாயி, அடே விருந்துக்கு நல்ல எலாட்டு கறியா எடுனா முத்துனதா வெட்டி வச்சிருக்க, பல்லுல மாட்டிக்கிட்டு உள்ள போக மாட்டேங்குது என்று புலம்ப, ஏன் வெள்ளாயி பொய் சொல்லாத, உனக்கு மட்டும் எங்க கறி சோறு போட்டாங்க என்று கேட்க, அடியே நான் மண்டபத்துல இருந்து வைக்கிற இடத்துல போய் தின்னேண்டியே என்று சொல்ல அங்கு யஷ்வியின் இதயமோ விழுந்து சிதறி ஓடியது. அதன் பின் அனைவரையும் பார்த்து முறுக்கிக் கொண்டே திரிந்தவள் பள்ளி தோழிகளுடன் நேரம் ஓட மீண்டும் ஊருக்கு புறப்படும் நேரமும் வந்தது. அவளை காலேஜ் ஹாஸ்டலில் விடும் வரை அவளுடனே இருந்த எதித் அவளை ஹாஸ்டலில் தள்ளிய பிறகே பெருமூச்சை விட்டான். அதன் பின்னான நாட்கள் யாருக்கும் காத்திராமல் வேகமாக ஓட ஆரம்பித்தது. அனைவருக்கும் மாடல் டெஸ்ட் நடக்கப் போவதாக கூறப்பட பரபரப்பாக நாட்கள் ஓடியது. தீத்தன் தன் மனதில் எடுத்த முடிவினால் யஷ்வியை விட்டு விலகியிருந்தான். அவள் படிப்பு எந்த விதத்திலும் பாதிக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். எதித்துடன் யஷ்வி முழு நேரமும் இருக்க அவனுக்கு அவளை பற்றி கவலைப்பட தேவையில்லாமல் இருந்தது. மாணவர்கள் பலர் அவர்கள் இருவரும் ட்வின்ஸ் என்று தெரிந்து அதிக பழக ஆர்வம் காட்டினார்கள். இப்படியே நாட்கள் கடக்க சோபியா, ஹே யஷ்வி, இன்னைக்கு எங்க ப்ரொஃபசர் லீவுடி, அதுக்கு பதிலாக வேற ஒரு சார் வந்தாரு, செம்ம ஜாலியா பேசினாரு, சூப்பரா இருந்தாரு, ஐயோ அவர் பேசினதுல நேரம் போனதே தெரியலடி என்று புகழ்ந்து தள்ள, யாரடி சோப்பிடப்பா அது, நீ புகழ்றத பார்த்தா எனக்கே அந்த மனிதர் குல மாணிக்கத்தை பார்க்கணும் போல இருக்கே என்று சொல்ல, ஹே ரூபா மேடம் கிட்ட நான் சைன் வாங்கணும், அப்படியே ஸ்டாஃப் ரூம் போயிட்டு நோட்டம் விட்டுட்டு வருவோமா என்றாள். தாராளமாக தாராளமாக என்று இருவரும் ஆளுக்கு ஒரு நோட்டை கையில் எடுத்துக்கொண்டு கிளம்பினார்கள். அப்போது தீர்த்தனை பார்க்க வருணும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்க யதித் லேப் பற்றி சில விஷயங்களை கேட்க இன்சார்ஜை தேடி வந்திருந்தான். ஒரே அறையில் டப்பா டப்பாவாக இருந்த கேபினுள் ஆசிரியர்கள் இருக்க அவர்களை பார்க்க லஞ்ச் பிரேக் என்பதால் மாணவர்கள் கியூவில் நின்று பிரிந்து பிரிந்து அந்தந்த ஸ்டாஃபிடம் சென்றார்கள். அந்த கியூவில் சோபியாவும் யஷ்வியும் நின்று இருக்க தீர்த்தன் அவன் கேபினுள் இருந்து சீனியர் இருவரிடமும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். ஹே யஷ்வி யஷ்வி, நான் சொன்ன ப்ரொஃபசர் அவர்தாண்டி என்று தீர்த்தனை நோக்கி கண்ணை காண்பிக்க, அவரு ஜாலியா பேசினாரு என்று யஷ்வி கடுப்பாக கேட்க, ஆமாண்டி என்றாள் சோபியா. அடியே சோப்புடப்பா, வர கோபத்துக்கு அடிச்சேன்னா நஞ்சு போயிருவ பாத்துக்க, எனக்கு டிபார்ட்மெண்ட் பேப்பர் நீ சொன்ன அவர் தான் எனக்கு எடுக்கிறாரு, கிளாஸ்ல ஒரு தடவை கூட சிரிச்சு பார்த்ததில்ல, வீணா என் கோபத்தை கிளறாத, அதுக்காக சாப்பிட சொல்லியிருக்க, டீயை கூட சாப்பிடாம வந்தேன்டி என்று புலம்பினாள். ஹே உண்மையிலேடி என்று சோபியா சொல்ல, உனக்கு ஏதோ மனப்பிராந்தி, புதுசா ஒருத்தரை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு கிளம்ப எத்தனிக்க, ஹே, வந்தது வந்துட்டோம், இந்த பேப்பர் மட்டும் சைன் வாங்கிட்டு போயிடலாம்டி என்று சொல்ல கடனே என்று நின்றாள். தீர்த்தன் அருகில்தான் ரூபாவின் கேபின் இருந்தது. தீர்த்தனுக்கு அவன் நண்பன் பைரவுக்கும் ஒரே கேபின் தான் கொடுத்திருந்தார்கள். இவ்வளவு நேரம் இவர்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த பைரவ் எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்ல இருவரும் வழிவிட்டு நிற்க அவன் நேராக தனது கேபினுக்கு சென்றான். யஷ்வி முன்பு நிறைய பேர் இருந்ததினால் அவர்கள் சற்று தள்ளிதான் நின்றார்கள். பைரவ் வந்து அமர்ந்து, ஹாய் சார், என்ன ஆளே பார்க்க முடியல, கல்யாணம் ஆனதுலேருந்து கிரவுண்டு பக்கமும் வரதில்ல என்று சொல்ல, நீ தான் மேன் லீவ் எடுத்து ஜாலியாக சுற்றிட்டு வர, இங்கே உன் கிளாஸையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் என்று சொல்ல, சாரிடா விடு, அதான் வந்துட்டேன்ல, இனி பார்த்துக்கலாம் என்றான். அப்புறம் அங்கே நிற்குதுங்க பாரு ரெண்டு ஜூனியர்ஸ் என்று சொல்ல, யாரு என்று அவன் நிமிர்ந்து பார்க்க, உனக்காக தான் இங்கே வந்திருக்குதுங்க போல, உன்னை பத்தி தான் கமெண்ட் ஓட்டிக்கிட்டு இருக்கு என்று சொல்ல அங்கே நின்று கொண்டிருந்த எதித்தும் திரும்பி பார்த்தான். யஷ்வியும் அவள் உடன் ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருக்க அவளை பார்த்து முறைத்த எதித், இவளுக்கு எத்தனை வாட்டி சொல்றது, லூசு லூசு, என் பேச்ச கேட்கறதில்ல என்று மனதுக்குள் திட்டினான். விடுடா என்று தீர்த்தன் பேச்சை மாற்றிவிட பக்கத்து கேபினுள் உள்ள ரூபாவின் காதிலும் இவர்கள் பேசியது விழுந்தது. அவளுக்கு தீர்த்தன் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது. அவன் மேரேஜ் ஆனவன் என்று தெரிந்த பிறகு தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டாள். மேரேஜ் நடக்கப் போவது பற்றி சொல்லியிருந்தானே தவிர மற்ற விஷயத்தை அவன் சொன்னதில்லை. அவன் நல்ல நேரமோ என்னவோ அவன் கல்யாணம் அன்று காலேஜிற்கு இன்ஸ்பெக்ஷன் இருந்தது. அதனால் யாருமே கலந்து கொள்ள முடியவில்லை. இருவரும் ரூபாவின் கேபினை நெருங்க சோபியாவின் நோட்டை வாங்கி பார்த்த ரூபா சில தவறுகளை சுட்டிக்காட்டி கடுமையாக திட்ட, சாரி மேம், மாத்திக்கிறேன் என்று மெல்லிய குரலில் சொன்னாள். மேலும் அவர்களை திட்ட யோசித்தவள் அவர்களுடைய ட்ரெஸ்ஸை பார்க்க இருவருமே நீட்டாக போட்டிருந்தார்கள். இது யாரு என்று யஷ்வியை காண்பித்து கேட்க, என் ரூம்மேட் மேம் என்று சோபியா சொல்ல, ஏன் மேடம் தனியா வர தெரியாதா, துணைக்கு ஆள் வேணுமோ என குத்தலாக கேட்க, சாரி மேம், நான் தான் அவளை கூட்டிட்டு வந்தேன் என்று பழியை தன் மீது போட்டுக்கொண்டாள் சோபியா. எது தங்கேதான் நின்று அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருக்க வருண் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட யஷ்விக்காக வருத்தத்துடன் சோபியாவை பார்த்தார்கள். ஸ்டாஃப் ரூம் வர என்ன தொட வேண்டி கிடக்கு, இப்படி பாத்ரூமும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் போவீங்களா என்று கோபத்தில் கேட்க அருகில் டிபார்ட்மெண்ட் ஜென் ஸ்டாஃப் மற்றும் உடன் படிக்கும் பசங்க இருப்பதை பார்த்து கண்கலங்கி விட்டது சோபியாவிற்கு. அவள் யஷ்வியை பார்க்க அவ்வளவு நேரம் இருந்த பொறுமையை கைவிட்டு, எஸ் மேம், அடுத்து அங்கதான் போக போறோம் என்று சொல்ல, ஏய் என்ன கொழுப்பா என்று ரூபா கோபமாக கேட்க, சச்ச உண்மைதான் மேம் சொன்னேன், அர்ஜென்ட்டா இல்லாட்டியும் ஆர்டினரியா எப்போதும் போறது தான் மேம், வேணா வந்து செக் பண்ணிக்கோங்க மேம், ஆயா சத்தியமா அடுத்து அங்கதான் போக போறோம் இல்லையா சோபி என்று கேட்க அவளோ பயத்தில் வெடவெடத்து போய் நின்று இருந்தாள்.
இப்படிதான் ஸ்டாஃப்ஸ் கிட்ட பிஹேவ் பண்ணுவியா? வா உடனே ஹெச்ஓடி ரூமுக்கு என்று அழைக்க, கண்டிப்பா மேடம், வாங்க போவோம். நான் நீங்க கேட்டதுக்கு தான் பதில் சொன்னேன்னு ஹெச்ஓடி கிட்ட சொல்றேன் மேம் என்றாள். ரூபாவிற்கு தான் பேசியது அதிகப்படி என்று தெரிந்ததால், இதுதான் லாஸ்ட் வார்னிங், இனி நான் உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்க கூடாது, போங்க இங்கிருந்து என்று சொல்ல யஷ்வி ஏதோ பேசப்போக சாரி மேம் சாரி என்று அவளை இழுத்து கொண்டு ஓடினாள் சோபியா. சோபியாவுக்கு அழுகை வரும் போல இருக்க நேராக கேன்டீன் சென்றார்கள். தீர்த்தன், மேடம் நீங்க இப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பிஹேவ் பண்றது சரியில்லை, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா பெரிய இஷ்யூஸ் ஆகும், பாத்துக்கோங்க என்று எச்சரித்துவிட்டு தன்னுடைய கிளாஸ் நோக்கி சென்றான்.